Hello friends, good morning. இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட் போக போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு உங்களுக்கு இவர் என்னென்ன வாங்குறாரு ஸ்நாக்ஸு அப்படிங்கிறது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம். ஓகே, அம்மா என்னென்ன வாங்க சொன்னாங்க?
பால் பாக்கெட் ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்று, காய் பவ மாவு ஒன்று.
ஆ, அப்புறம் உங்களுக்கு என்னென்ன வேணும்?
கண்ணு வாயா கபிக்கர் சாக்கெட் ரெண்டு, சாக்கெட்டு ரெண்டு.
ஆ ஆ சரி, போய் எடுக்கலாமா சூப்பர் மார்க்கெட்டில்? ஓகே. எந்த பிஸ்கட்டு?
அந்த கண்ணு வாயா
எது கண்ணு வாய் பிஸ்கட்டு? எது கண்ணு வாய் பிஸ்கட்டு?
இங்க இருக்கிற அதே பையன் குட்டியா.
எது? அதுவா? மில்க் பிக்கிஸா? போறீங்க, வந்துட்டேன்.
வாங்க.
வேற என்ன வேணும்? எடுத்துக்கோ.
ரெண்டு பெட்டி கொடு.
ஏ ரெண்டு வேண்டாம், ஒன்று எடுத்துக்கோ.
ரெண்டு.
அது யார்? எல்லாம் வாங்கியாச்சு, வீட்டுக்கு போகிறோம். பாய்.